ஹலோ மக்களே, welcome back. இன்றைக்கி எங்களுக்கு வந்து கல்யாண நாள். கல்யாண நாளில் வந்து நான் ரொம்ப இன்றைக்கி ஆசைப்பட்டு ஒரு செடி வைக்கணும். ஆல்ரெடி நான் வந்து நிறையா சின்ன சின்ன விதைகள் போட்டு தக்காளி, கத்திரிக்காய் அதெல்லாம் வச்சேன். அதெல்லாம் போயிடுச்சு. மறுபடியும் ஆசை வந்து மறுபடியும் இன்றைக்கி வைக்கலாம், இன்றைக்கி வந்து செடி வாங்கி வைக்கலாம்னு சொல்லிட்டு பூச்செடி தான் வந்துச்சு. நேற்று நான் ஒரு 2 செடி வாங்கியிருந்தேன். அவரே வந்து சாமந்தி நாளைக்கு எடுத்துகிட்டு வரேன்னதால எடுத்துகிட்டு வந்தார். நான் இந்த சாமந்தியை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ ஆசை வந்துடுச்சு. என்னென்னா நான் பார்க்காத கலர்லாம் இருக்குது, க்ரீன் கலர்லலாம் சாமந்தி வந்திருக்கு. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போய் இருந்தது ஒரு செடி தான், தூக்கிட்டேன். எனக்கு இது வேணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டால் காலங்காத்தால நம்ம வீட்டில் தான் முதல் போனி அவருக்கு எடுத்து வச்சாச்சு. அவரே ஃபுல்லாக பதியம் போட்டு அதுக்கு உரம் என்னென்ன போடணும்னு சொல்லிட்டு எல்லாமே அவரே எடுத்துகிட்டு வந்து போட்டு நமக்கு ஃபுல்லாக வந்து செட்டப் பண்ணி கொடுத்துட்டு அவர் கிளம்பிட்டாரு. இந்த வருஷம் கல்யாண நாள் வந்து சனிக்கிழமை வந்துருந்துச்சு. சனிக்கிழமையாக இருந்தால் திங்கக்கிழமையாக இருந்தால் என்ன, நம்ம ஹஸ்பண்டுக்கு வந்து எல்லாமே வந்து மண்டே டியூஸ்டே மாதிரி தான். சாட்டர்டேவும் அவர் கொஞ்சம் லைட்டாக ஒர்க் இருக்கும். அதனால அவர் சிக்கன் வாங்கி கொடுத்துட்டு அவர் வந்து கிளம்பிட்டார் ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு. நான் பொறுமையாக உட்காந்து பிரியாணி செஞ்சுட்டு அதுக்கு சைட் டிஷ் செஞ்சுட்டு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வீட்டில் இருந்தோம். நடுவில் என் பொண்ணு வந்து கொஞ்சம் அப்பப்போ டிஸ்டர்ப் பண்ணிட்டு இது என்ன என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நடுவில் நடுவில் மாமியார் வேலைலாம் கொஞ்சம் நிறையாவே பார்த்துட்டு இருந்தா. இந்த பிரியாணி செய்யும்போது என்ன பண்ணேன்னா, ஏதோ ஒன்று மிஸ் பண்ணுறேன், ஏதோ ஒன்று மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அட்லாஸ்ட் ஃபுல்லாக செஞ்சு எல்லாம் முடிச்சுட்டு விசில் எல்லாமே முடிஞ்சு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நான் ஒன்று மிஸ் பண்ணது வந்து ஞாபகம் வந்துச்சு. அது என்னன்றதை லாஸ்ட்டாக சொல்கிறேன். அது ஒரு மெயின் இன்க்ரீடியண்ட், அதையே நான் விட்டுட்டேன். ஆக மொத்தம் பிரியாணி நல்லா தான் இருந்துச்சு, அது போடலான்னாலும். சரி, நடுவில் கொஞ்சம் பசி எடுத்துக்கிச்சு, ஏன்னா சாப்பாடு நேரம் கடந்து விட்டோம் அல்லவா. அதனால கொஞ்சம் ஆப்பிளை சாப்பிட்டுட்டு சைடில் முட்டை, சிக்கன் கிரேவி. இப்போவே சிக்கன் கிரேவி செஞ்சுட்டாக்கா பிரியாணி வந்து நைட்டில் எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இப்போவே நைட்டுக்கும் சேர்த்து செஞ்சுட்டேனாக்கா நைட்டு எதனா இட்லி சப்பாத்தி எதனா போட்டுக்கலாம். நடுவில் வந்து இந்த கற்பூரவள்ளி வந்து செடி நான் வச்சுருந்தேன். கொஞ்சம் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து அது வேர் விட்டுருச்சு. சரி, அது கொஞ்சம் அழுகுற மாதிரி இருந்துச்சுன்ட்டு இப்போவே எடுத்து நட்டுடலாம்னு சொல்லிட்டு காலைல வந்து செடிங்களோட இதையும் எடுத்துகிட்டு போய் நட்டாச்சு. இதில் நடுவில் என் பொண்ணு வந்து நான் வந்து கேமரா பிடிக்கிறேன், நான் வந்து ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவள் வந்து கொஞ்சம் லூட்டிலாம் பண்ணிகிட்டு இருந்தா. அவகிட்ட இருந்து காப்பாற்றி அந்த செடியை ஒரு வழியாக நட்டுட்டு போயிட்டேன். நடுவில் வந்து இன்றைக்கி நமக்கு கல்யாண நாள், இன்றைக்கி நம்ம எதனா கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்யலாமேன்னு சொல்லிட்டு பாயாசம் செய்யலான்ட்டு எடுத்தேன். சொதப்பல்னா சொதப்பல், அவ்வளோ ஒரு சொதப்பல். ஆனாலும் டேஸ்ட் வந்து லாஸ்ட்டில் எப்படியோ மேட்ச் பண்ணிட்டேங்க. அது எனக்கு அளவு தெரியாமல் அது அதிகமாக இது கம்மியாக அப்படி இப்படின்னு போட்டு ஒரு வழியாக சொதப்பி அட் லாஸ்ட்டு அவ்வளோ பால், அதுவும் கடை க்ளோஸ் பண்ணி போயெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு வழியாக இந்த பாயாசத்தை செஞ்சு என் புருஷனுக்கு கொடுத்துட்டேன். போதும் அது நமக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஆத்துக்கார் வந்து லஞ்சுக்கு நான் வந்து என் ஃப்ரெண்டோட வரேன் அப்படின்ட்டாரு. அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இல்லை நம்ம உன்னை விட்டுட்டோமேடா, எப்பட்றா இதை கொடுக்கறதுன்ட்டு. ஆனாலும் நான் மூச்சு விடவே இல்லைங்க, இதை விட்டுட்டேன்ட்டு வந்தவருக்கு நல்லா வாய் நிறைய சாப்பாடு போட்டு அவரையும் அனுப்பிட்டேன். இந்த வீடியோ பார்த்தா தான் அவருக்கே தெரியும், ஐயோ அண்ணி இதை விட்டுட்டாங்களே அப்படின்ட்டு.
போயிடுச்சு. ஈவினிங் வந்து சர்ச் போகலான்னு சொன்னார். ஆனால் அவர் வர ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. நானும் கிச்சன் ஆஃப் பண்ணதால எனக்கு சட்டுன்ட்டு ரெண்டு ஆர்டர் வந்துருச்சு. அப்புறம் அதை செய்கிறேன்ட்டு உட்காந்து மணி 10 மணி வரைக்கும் இழுத்து விட்டுருச்சுங்க அந்த ஆர்டர். அது ஒன்றும் இல்லை, சப்பாத்தி டால் கேட்டிருந்தாங்க, இட்லி, சட்னி, சாம்பார், இதுதான் ஆர்டரு. ஆனால் நம்மக்கிட்ட அது எதுவுமே இல்லை இல்லை. நம்ம இதுக்கப்புறம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதால, மொத்தம் இத்தனை ஐட்டம் செஞ்சு கொடுக்கறதால கொஞ்சம் இழுத்து அடிச்சிருச்சு. நாங்கள் மீதி இருந்த பிரியாணி, சிக்கன் கிரேவி, அப்புறம் எக்ஸ்ட்ராவே நான் கொஞ்சம் சப்பாத்தி மாவு ஊற்றிட்டேன். ஸோ அந்த சப்பாத்தி அதெல்லாம் சேர்த்து நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட் வந்து டாட்டா பாபாய் சொல்லி குட் நைட் சொல்லிட்டு தூங்கியாச்சு. இருந்தாலும் மனசு கொஞ்சம் உறுத்திக்கினே இருந்துச்சு. கல்யாண நாள் அதுவுமா போகாமல் எப்பட்றா இருக்கிறதுன்ட்டு காலையில் ஏஞ்சி 7:30 மணிக்கெல்லாம் போயிட்டோம். ஆனால் என்ன, போனது இங்கிலீஷ் மாசு, சாமியார் டைமிங்கை மாற்றி வச்சுட்டார். அப்புறம் போயிட்டு மாதாமாவுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு விளக்கேற்றி வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஜாலியாக முடிச்சிட்டோம். டாட்டா பாய், வேறு வீடியோவில் பார்க்கலாம். பிரியாணியில் ஒன்று மிஸ் பண்ணிட்டேன்னு சொன்னேனே, அது சொல்லலைன்னு தானே யோசிக்கிறீங்க. அது என்னன்னா, பிரியாணியில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே போடாமல் இன்றைக்கி நான் பிரியாணி செஞ்சுட்டேன். அதான் லாஸ்ட் வரைக்கும் என்னமோ உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. கடைசி வரைக்கும் யார்கிட்டயுமே சொல்லலைங்க. இந்த வீடியோ பார்த்தா தான் எங்கள் வீட்டில் ஆளுங்களுக்கே தெரியும். So sorry. Okay, வேறு எதனா வீடியோவில் எப்படி எப்படி ஃப்ளாப் பண்ணுறோம், என்னென்ன நம்ம சொதப்புறோன்றதை வேறு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye, see you.